தலைப்பு: யோசேப்பு நம்முடைய முன்மாதிரி. பாகம் ஒன்று, துன்பம் எனும் பள்ளிக்கூடத்தில் எனும் தலைப்பின் கீழ் வரும் ஐந்தாவது பாடம், பக்கம் இருபத்தி ஏழு, ரீபிரிண்ட் நம்பர் பதினாறு முப்பத்தி ஐந்து. பாடத்தின் தலைப்பு: பொறாமை மற்றும் விரோதம். ஆதார வசனம்: ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வசனங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நீங்கள் போகும் வழியிலே சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள். திரளான சந்ததி குறித்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் பண்ணப்பட்ட வாக்குத்தத்தமானது மெதுவான விகிதத்தில் நிறைவேறி வருவது இங்கு குறிப்பிடப்படத்தக்க விதத்தில் கவனிக்கப்படலாம். ஆபிரகாம் அழைக்கப்பட்டது முதல் இத்தருணம் வரை இரண்டு நூற்றாண்டுகள் ஆகியுள்ளது. எனினும் அவரது சந்ததியினர் குறைவானவர்களாகவே காணப்பட்டனர். யாக்கோப்பிற்கு இப்பொழுது நூற்று ஒன்பது வயதாக இருந்தது. அவருக்கு பனிரெண்டு குமாரர்களும் ஒரு குமாரத்தியும் காணப்பட்டார்கள். இவர்கள் அனைவரும் நற்குடிப்பிறப்பை உடையவர்களாகவும் ஆசையாய் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாகவும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாகவும் தேவனிடமிருந்து வந்த அன்பளிப்புகளாக கருதப்பட்டவர்களாகவும் காணப்பட்டனர். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து வசனங்கள், முப்பதாம் அதிகாரம் ஆறு முதல் பதிமூன்று வசனங்கள், பதினேழு முதல் இருபத்தி நான்கு வசனங்கள். மேலும் இவர்கள் தேவனையும் அவரது வாக்குத்தத்தங்களையும் பயபக்தியுடன் கருதுவதற்கு கற்பிக்கப்பட்டிருந்தனர். இப்படிப்பட்ட நல்ல தாக்கங்களுக்கு மேலாக சில அனுகூலமற்ற தாக்கங்களும் கூட காணப்பட்டது. அவை பின்வருமாறு. ஒன்று, குடும்பத்தில் சமாதானத்திற்கும் ஒருமைப்பாட்டிற்கும் மற்றும் அன்பிற்கும் வழிவகுக்காத பல மனைவிகள் கொண்ட குடும்பம் மற்றும் நான்கு மனைவிகளின் பிள்ளைகள். இப்படியாக ஒரு குடும்ப ஏற்பாடானது தேவனுடைய ஏற்பாட்டின்படியாக இருக்கவில்லை. ஆனாலும் அப்போஸ்தலர் குறிப்பிட்டுள்ளது போன்று அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். தேவனுடைய பிரமாணம் பற்றின நவம்பர் ஒன்று தொன்னூற்றி இரண்டின் நமது பாடத்தை பார்க்கவும். இரண்டு, இவர்கள் ஒழுக்கமற்ற அஞ்ஞானி ஜனங்களுடன் ஆரானிலும் சீகேமிலும் பழக்கம் கொண்டிருந்தார்கள். மூன்று, இவர்களது மேய்ப்பன் வாழ்க்கையும் மற்றும் பெரிதான மந்தைகளை பராமரிப்பதுமான விஷயங்களும் இவர்களை வீட்டிலிருந்து தூர விலகி இருக்க வேண்டியதின் அவசியத்தை ஏற்படுத்திற்று. மற்றும் இதன் காரணமாக நன்மைக்கு அல்லது தீமைக்கு ஏதுவாய் செலவிடுவதற்கு அதிக அளவில் ஓய்வு வேலை கிடைத்தது. இங்கு நமக்கு அறிமுகப்படுத்தப்படும் யோசேப்பின் அனுபவமானது அப்போதுள்ள உயர்ந்தபட்ச நாகரிகம் மற்றும் உலகம் கற்றுக்கொண்டுள்ள விஷயங்கள் தொடர்பாக இஸ்ரேல் ஜனங்களுக்கு அவசியமான அனுபவங்களை எகிப்தில் கொடுத்த தெய்வ செயலின் காரணமாக ஏற்பாட்டிற்கான துவக்கமாக காணப்பட்டது.
எகிப்தில் அவர்கள் நானூறு ஆண்டுகளாக பயிற்சியளிக்கும் விசேஷித்த சூழ்நிலையின் கீழ் காணப்பட்டனர். மற்றும் அங்கிருந்து அவர்கள் தாழ்மை பற்றியும் தேவனுடைய அன்பு பற்றியும் வல்லமையின் மீதான விசுவாசம் பற்றியுமான முக்கியமான பாடங்களை கொஞ்சம் கற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட்டனர். பதினேழு வயதானவரும் அறிவு கூர்மையுள்ளவரும் யாக்கோப்பினுடைய முதிர் வயதின் குமாரனாக இருந்தபடியினாலும் மிகவும் மாதிரியான குமாரனாக காணப்பட்டபடியினாலும் யாக்கோப்பின் விசேஷித்த அபிமானத்தை பெற்றுக்கொண்டவருமான யோசேப்பு அவரது சகோதரர்களுடைய பொறாமையின் காரணமாகவும் தனது வஞ்சனையற்ற தன்மையின் காரணமாகவும் தனது சகோதரர்களுடைய கோபத்திற்கு வெறுப்பிற்கு ஆளானார். யோசேப்பின் மூத்த சகோதரர்களோ தங்கள் இளைய சகோதரனும் சிறந்த எதிர்காலமுள்ள சகோதரனுமாகிய யோசேப்பின் மீது தங்கள் தகப்பன் கொண்டிருக்கும் அன்பில் பங்கு கொள்ளுவதற்கு பதிலாக யோசேப்பின் மீது பொறாமை கொண்டு யோசேப்போடு சமாதானமாய் பேசக்கூடாதவர்களாய் போனார்கள். அவர்களது பொறாமையானது துரிதமாய் உண்டு பண்ணி கொண்டிருந்த துர்க்குணத்தை குறித்து அறியாதவராகவும் கபடமற்றவராகவும் யோசேப்பு காணப்பட்டார். மற்றும் அவர்கள் செய்தவைகளை கண்டு ஆச்சரியம் அடைந்தவராகவும் அவர்களது தவறான நடக்கைகளை அறிந்தவராகவும் அவர் காரியங்களை வீடு திரும்பும் போது தனது தகப்பனிடத்தில் தெரிவிப்பவராகவும் காணப்பட்டார். யோசேப்பு கபடமற்றவராகவே தனது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சொப்பனங்களை குறித்து அவர்களிடத்தில் கூறினார். அநேகமாக அதன் அர்த்தத்தை யோசேப்பு புரிந்து கொள்ளாதவராகவே காணப்பட்டிருந்திருக்க வேண்டும். ஆனால் யோசேப்பு எதிர்காலத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் காணப்பட போவதை அச்சொப்பனங்கள் குறிக்கின்றன என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த சொப்பனத்தின் காரியமும் மற்றும் யோசேப்பின் மீதான தகப்பனின் விசேஷித்த கடாட்சம் பற்றின அவர்கள் அறிந்திருந்த காரியமும் யோசேப்பு எதிர்காலத்தில் உயர் ஸ்தானத்தில் காணப்பட்டு விடுவார் என்று அவர்களை அச்சம் கொள்ள செய்தது. மற்றும் அப்படி ஒரு காரியத்தை கருத்தை அவர்களால் ஜீரணிக்கவும் முடியவில்லை. ஆகவே யோசேப்பை அப்புறப்படுத்துவதற்கான திட்டம் போடப்பட்டது. பொறாமையும் பகைமையும் கொலைபாதகத்தின் சிந்தை மற்றும் நோக்கம் சார்ந்த அவர்களது கசப்பான கனியை வேகமாகவே முழு வளர்ச்சியடைய செய்தது. யாக்கோப்பின் புத்திரர் அனைவரும் இப்படியாக தங்கள் இயல்புகளை வெளிப்படுத்துவதற்கு தேவன் அனுமதித்த போதும் தம்முடைய நோக்கங்களுக்கு உதவியாக அவர்களது நடக்கையை நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி போடுவதற்கு ஆயத்தத்துடன் தேவன் காணப்பட்டார். இப்படியாகவே நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி போடுகின்ற தேவனுடைய செயல்பாடானது எப்போதும் மனிதனுடைய சுயாதீனத்துடன் இசைந்தே செல்லுகின்றதாய் இருக்கின்றது.
யாக்கோப்பினுடைய முதல் மனைவியின் முதல் குமாரனாகிய ரூபன் ஏற்கனவே பிரதான ஆசிர்வாதத்தை இழந்து போயிருப்பதினால் யாக்கோபு யோசேப்பிற்கு கொடுத்த பலவர்ணமுள்ள அங்கியானது அவரது இரண்டாம் மனைவியின் மூத்த குமாரனாகிய யோசேப்பிற்கு அவர் பிரதான ஆசீர்வாதத்தை அருள சித்தமாயிருப்பதை சுட்டிக்காட்டுவதாக இருக்கின்றது என்றும் அந்த சகோதரர்களானவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். பஞ்சத்தினுடைய உச்ச நிலையின் போது யோசேப்பின் தந்தையும் சகோதரர்கள் அனைவரும் அவருக்கு கனம் செலுத்திடுவதற்கும் அவரது தயாளத்தை அனுபவிப்பதற்கும் என எகிப்துக்கு வரும்போது அவர் காணப்பட போகின்றதான உயர்ஸ்தானம் பற்றின தீர்க்க தரிசனமானவைகளாகவே யோசேப்பினுடைய சொப்பனங்கள் காணப்பட்டன. இந்த சொப்பனங்களானது யோசேப்பினுடைய மனதில் ஏற்படுத்தியுள்ள தாக்கமானது அவர் வல்லமை மற்றும் செல்வாக்கின் அரியணைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்னதாக அவர் எகிப்தில் கடுமையான சோதனைகள் மற்றும் பரீட்சைகளின் மத்தியில் காணப்பட்ட போது அவருக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் கொடுத்ததாக காணப்பட்டது. யோசேப்புடைய சகோதரர்கள் கொண்டிருந்த பொறாமையானது ஆபிரகாமுக்கு தேவனால் பண்ணப்பட்ட வாக்குத்தத்தத்திற்கு இசைவாக இறுதியில் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றப்பட்டாலும் அது அவர்கள் மீது கடுமையான அனுபவங்களையும் மற்றும் கசப்புகளையும் கொண்டு வந்ததாய் இருந்தது. பொறாமை என்பது விழுந்து போன சுபாவத்திற்கே உரிய கனிகளில் ஒன்றாகும். பொறாமை மோசமானதும் சகல துர்ச்செய்கைகளுக்கு நேராய் நிச்சயமாய் வழிநடத்துகின்றதுமாய் இருக்கின்றது. இது சரி செய்யப்படவில்லை எனில் இறுதியில் மரணத்திற்கு வழிநடத்திவிடும். ஆமேன்.